லோடு இறக்கி முடிச்சிட்டு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். வில்லியனூர், இங்கே பாண்டிச்சேரி ECR ரோட்டில் இறக்கிட்டு வில்லியனூர் போயிட்டு இருக்கிறேன். இவங்கெல்லாம் ஒதுங்கினா தான் நம்ம போக முடியும். இவங்களால பழையன்ற பல சிக்கல்கள் இங்கே இல்லை, பைபாஸில் இந்த நடுவாக கொண்டு வந்து கட்டிடுவாங்க. நடுவாக வடநாட்டில் ரோட்டில் படுத்திருக்கோம். இங்கே சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பைபாஸில் நடுவாக கொண்டு வந்து கம்பி அடித்து மாடை கட்டி வச்சுருப்பாங்க. அது ஒரு சில நேரத்தில் அப்படியே அது மேய்ஞ்சிக்கிட்டு ரோடு வரைக்கும் வந்துட்டு போகும். அது கட்டி வச்சிருக்கிறதுனால அங்கேயே படுத்துட்டு கிடக்கும். அது மாதிரிலாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. நான் ஸ்டாப்பாக வண்டி ஓட்டிகிட்டு வந்ததுனால தூக்கம் பத்தலை. அதனால் நல்ல திருப்தியான தூக்கம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து லோடு இன்னைக்கு ஏற்றிடுவேன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் இன்னைக்கான நேரம் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முழுசாக பார்ப்போம். இன்றைக்கி சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சு. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. லோடு இறக்கும் போது மழை வந்துச்சு. இப்போ இன்றைக்கும் மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. எதுவும் லோடு இன்றைக்கி செட் ஆகலைங்க. இங்கே படுத்து தூங்க வேண்டியது தான். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். பார்ப்போம் பை சான்ஸ் நாளைக்கு ஏதாவது ஆகுதான்னு. ஆனால் உறுதியாக திங்கட்கிழமை லோட் ஆயிரும். வண்டிங்கெல்லாம் எடுத்து ஒரு நேராக எல்லாம் பார்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, ஒரு சீராக பார்க் பண்ணாதான் எல்லா வண்டியும் நிப்பாட்டுறதுக்கு இடம் கிடைக்கும் இல்லையா. நம்ம எடுத்து இந்த ஓரமாக நிப்பாட்டியாச்சு சேஃப்டியாக. பாம்புங்க ஏறாமல் இருந்தால் சரி, அது ஒன்று தான் பயம். பாம்புங்க ஏறாமல் இருந்தால் சரி. நல்லா பொழந்து கட்டுது. கட்டட்டும் கட்டட்டும். நைட்டு இருந்த மாதிரி இருந்தால் நல்ல மழை நைட்டு கூட. இடி பயங்கரமான சவுண்டு. பாண்டிச்சேரியில் மழை வச்சு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்குது. இடி சவுண்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டேன். அப்படியே கிட்டேயே விழுந்தது போல இருக்கு. கஷ்டப்பட்டு துணியை துவைச்சி எடுக்க மறந்தா இப்படிதான். துணியை துவைச்சி போட்டு ஃபுல்லாக மழையில் நனைஞ்சு போச்சு. என்ன மாதிரி ஒரு மனுஷன் அது. நைட்டு இருந்து மழையா மழை பெய்யுது.
கொட்டி தள்ளுது மழை. இந்த பாருங்க தண்ணி எவ்வளோ நிற்கிது இந்த பக்கம். லாஸ்ட்டாக நிற்கிறது நம்ம வண்டி தான் இந்த பக்கம். ஏன்டா ஷட்டர் திறந்து விட்ருக்கேன், மழை பெஞ்சிட்டு இருக்கே, ஈரமாகாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரே கப்புன்னு அடைச்சது போல் ஆயிடுச்சுங்க, அதனால தான் திறந்து விட்டேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன். ஏன்னா பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். சேத்துல பூரா சாக்கடை தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு வருது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் ஓடட்டும், பேட்டரி சார்ஜ் ஆகட்டும். நைட்டு பூரா கொசுங்களோட போராட்டத்தில் ஃபேன் கொஞ்சம் போட்டு படுத்திருந்தேன்னா பேட்டரி டவுன் ஆயிருன்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு சில சமயங்களில் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. கொடையை பிடிச்சிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறேன்.
அப்படிதான் பொங்கல் இறங்கிட்டு எனக்கு கூப்பிடு, புரியுதா? வந்து வந்துட்டு ஓடுவேன். பொங்கலெல்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கு கூப்பிடு. ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படியே பொங்கலுக்கு இறங்கிட்டு.
டீ குடிக்கலான்னு ஆசைப்பட்டு கடைக்கு போனேன். அங்கே என்னடான்னா டீ கடைங்க ஒரு கடை விடாமல் எல்லா கடையும் மூடியே வச்சிருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணேன்னா பாலும் சர்க்கரையும் டீ தூளும் வாங்கிக்கிட்டு போய் வண்டியிலே திருப்தியாக வச்சு குடிச்சிட்டு ஓய்வு எடுக்கலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பிரயோஜனமே இல்லை, நாளைக்கு தான். கொசு வலையை கட்டியாச்சு, நிம்மதியாக படுத்து தூங்கலாம். இப்போ பசிக்குது, சாப்பிடணும். பக்கத்து வண்டியில் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க, அவங்க நமக்கும் கொடுத்தாங்க. மீன் குழம்பும் சாப்பாடும் வேறு லெவல் டேஸ்ட்டு, சூப்பராக இருந்ததுங்க நண்பர்களே. 2 நாள் முடிஞ்சு இன்னைக்கு 3வது நாள் பாண்டிச்சேரியில். நைட்டு பூரா பயங்கரமான மழை வச்சு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. கொசுக்கடி ஒரு பக்கம், நம்மக்கிட்ட கொசு வலை இருந்ததுனால தப்பிச்சோம். கொசுக்கடி அதே போல் மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. எங்கடா தண்ணி கிண்ணி வந்து ரொம்பிருமோன்ற ஒரு பயத்திலே இருந்தேன். ஒன்றும் ஆகலை. இப்போ காலையில் எழுந்திரிச்சு டீ குடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறேன். ஓடு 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 ஓடு. தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்தோம்.
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி ஆகுது. இப்போ டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கொஞ்ச நேரம் உட்காருவோம். உட்காந்தாதான் என்ன லோடு வருது என்னன்னு சொல்லிட்டு தெரியும். அப்படியே ஹெட்ஃபோன் எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து என்னன்னு சொல்லிட்டு நிலவரத்தை பார்ப்போம். சரி வாங்க. இந்த வண்டியில் எலி கடித்து லேசாக எலி வந்து தக்காளியை கடிச்சிருக்கோம். அந்த தக்காளியெல்லாம் தயவு செஞ்சு பயன்படுத்திடாதீங்க. ஏன்னா வேறு வண்டியில் மருந்து ஏதாவது வச்சுருந்தா அதை சாப்பிட்டு வந்து நம்ம வண்டியில் வந்து அந்த எலி வந்து கடிச்சிருந்துச்சின்னு வைங்களேன், நம்ம அல்பாயுசில் போக வேண்டியது தான் அப்புறம். அதனால் ஏதாவது எலி ஏதாவது கடிச்சிருந்துச்சி, பொருள் ஏதாவது பருப்பு அது இதுன்னு சொல்லி எல்லாம் கடிக்குது இல்லையா, தூக்கி தூரம் வீசிடுங்க. இல்லைன்னா அப்புறம் நமக்கு ஒம்பாயிரும். சரி, நம்ம வண்டியில் இருந்த ஒரு எலியை போட்டு தள்ளியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா தக்காளியை அறுத்து அதில் மருந்து தடவி வச்சுருந்தேன். எலியோட தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு, ஒழிச்சு கட்டிட்டேன். அதை பார்த்தீங்கன்னா தூக்கி வெளியே போட்டு அதுக்காக ஒரு விழிப்புணர்வு தான். எப்பயுமே தயவு செஞ்சு அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது எலி கடிச்சிருக்கிற பொருளை தூக்கி தூரம் வீசுறது தான் ரொம்ப நமக்கு சேஃப்டி. மழை பெய்யும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு கேபின் வந்து ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டேன். கேபின் நல்லா எதுவும் அழுக்கு இல்லாத போல் ஓரளவுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கமும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கம்லாம் மாமூலாக அப்படியே தான் இருக்குது, இருக்கட்டும். இன்னும் எதுவும் லோடு ஆகலைங்க இன்றைக்கி, பார்ப்போம். இன்றைக்கி முழுசாக ஓடிடுச்சு பொழுது, நாளைக்கு தான் ஆகும்னு நினைக்கிறேன். இன்ஜின் ஆயிலு, ரேடியேட்டர் தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் தண்ணி வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா கூலண்ட் ஆயில், அது கூட பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு தண்ணி கலந்து 1 லிட்டர் கூலண்ட் ஆயிலுக்கு ஒரு 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி கலக்கலாம். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலந்து இதுக்கு ரேடியேட்டருக்கு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்பப்போ இதெல்லாம் கவனிக்கணும், இல்லைன்னா டெம்பரேச்சர் அதிகமாகும், அப்புறம் நம்ம தான் சிக்கலில் இடையில மாட்டி முழிக்கிறதா இருக்கும். இன்னும் ரொம்ப இன்ஜின் ஆயிலு இன்னும் செக் பண்ணல, செக் பண்ணணும். அதே போல் பேட்ரி தண்ணி வந்து பார்க்கணும். ரொம்ப ஃபுல்லாகவும் ஊற்றிடக்கூடாது பேட்ரி தண்ணி, நான் வலிஞ்சு வலிஞ்சு ஓடி பிரச்சனையை அரிக்க ஆரம்பிச்சிடும். அது கீழே பேட்ரிக்கு அடியில் இருக்கக்கூடிய டெர்மினல்லாம் கொஞ்சம் தெளிவாக செக் பண்ணணும். டெர்மினல்லாம் ஏதாவது டஸ்ட் ஏதாவது உக்காந்துருக்கா இல்லை அது மாதிரிலாம். தினமும் என்னை கவனின்னு எதுக்கு அந்த இதில் சொல்லி வச்சுருக்காங்கன்னா இப்போ தான் புரியுதுன்னு. ஸ்டேரிங் ஆயில் மினிமம் எவ்வளோ இருக்கணும்? கரெக்டாக இருக்குது. மினிமம் மேக்ஸிமம் இருக்குது இல்லையா, மினிமமுக்கு மேலே இருக்குது, போதும். ஃபுல்லாகவும் ஊற்றக்கூடாது. ஓகே, லாக் பண்ணிடலாமா? மூடியை வந்து ஒழுங்காக லாக் பண்ணணும், இல்லைன்னா கிராஸாக லாக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், திருப்பி கழட்டும் போது ரொம்ப சிரமமாயிடும்.
BS3, BS4 இந்த மாதிரி வண்டிகள்லாம் ரேடியேட்டருடைய மூடி இப்படி வரும். BS அந்த 2 அந்த மாதிரி வண்டிகள் கூட இப்படி வந்திருக்குது, நீங்கள் பார்த்துருக்கலாம். BS6க்கு வந்து இந்த பிளாஸ்டிக் மூடி வரும். அது மர டைப்பு, நிறைய மரம் வரும். அது பார்த்திங்கன்னா நம்ம ரேடியேட்டருக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம லாக் பண்ணும்போது கொஞ்சம் மர கிராஸாக நமக்கு தெரியாமல் மர கிராஸாக ஏற்றி லாக் பண்ணிட்டோம்னு சொல்லி இறங்கி போயிட்டோம்னு வைங்களேன், லோடு ஏற்றிட்டு போகும்போது நல்லா ஹை ப்ரெஷரில் லேசாக கசிய ஆரம்பிக்கக்கூடிய ரேடியேட்ரு தண்ணி ஃபுல்லாமே கசிஞ்சு வெளியே வந்துருச்சுன்னு வைங்களேன், வண்டியுடைய பிக்கப் கம்மியாயிடும், வண்டி போகாது. அது மாதிரி பிரச்சனைங்க எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தீர்வு முக்கியமாக இந்த மூடியை நம்ம நல்லா லாக் பண்ணியிருக்கோமா அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக நல்லா செக் பண்ணிக்கிறது நல்லது. தினமும் என்னை கவனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேட்டரியை தான் இன்றைக்கி நம்ம செக் பண்ண போகிறோம். எவ்வளோ தான் தண்ணி இருக்குது, எவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அதிகமாகவும் ஃபுல் பண்ணிடக்கூடாதுங்க. ஃபுல் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அது கீழே லீக்கேஜ் ஆகும், பிரச்சனைகள் வரும். இந்த டெர்மினல்லாம் பார்த்திங்கன்னா, இந்த டெர்மினல் நல்லா பார்த்திங்கன்னா துரு பிடிக்காமல் ஏதாவது இப்படி இருந்துச்சுன்னா பேட்டரியினுடைய சர்க்குலேஷன், அந்த பவர் சர்க்குலேஷன் பார்த்திங்கன்னா சரியாக ஒழுங்காக நடக்காது. அதே போல் இந்த டைட் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு தெரியும்டா நீ சொல்லாதடா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது நான் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லவே கிடையாது. இன்னும் இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்காக நான் பதிவு பண்ணவே இல்லை. தெரியாதவங்க ஏகப்பட்ட பேர் இப்போ புதுசாக வரேன், இல்லை கொஞ்சம் நஞ்சமாக தெரிஞ்சு வச்சுக்கிறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக பார்த்தா அவங்க பார்த்தாலே போதும் எனக்கு. இது பாருங்கள், இது எப்படி ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக பண்ணி வச்சிட்டோம்னா, சுடு தண்ணி மெயினாக சுடு தண்ணி ஊற்றி கூட க்ளீன் பண்ணலாம். அதே போல் இந்த பேட்டரியில் நல்லா கொஞ்சம் சுத்தம் பண்ணி பேட்ரி டிஸ்க் வாட்டர் வந்து பேட்டரியுடைய சூடை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கு உதவும். டிஸ்க் வாட்டர் வந்து மெயின்டைன் பண்ணணும் சரியாக. நெக்கு ஒழுங்காக டைட்டாக இருக்குதான்னு முதல்ல பார்த்துக்கணுங்க. இல்லைன்னா பவர் வந்து பேட்டரியில் ஒழுங்காக ஏறாது. அதே போல் இந்த ஹோல்ஸ் தான் நினைக்கிறேன், பேட்டரியில் இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் காற்று வந்து ஏதாவது ஃபார்ம் ஆச்சுன்னா வெளியே வரதுக்கான ஹோல்ஸ் இதுதான் நினைக்கிறேன். இதுதான் இந்த பேட்டரிங்கெலாம் வெடிக்குது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைங்கள்லாம் இதை ஏதாவது அடைச்சிருந்தால் சான்ஸ் எல்லா நேரத்துலையும் அந்த மாதிரி நான் நிறைய இடங்களில் பார்க்க முடியறதில்ல. ஆனால் ஒரு சில சமயங்களில் பேட்டரி வெடித்து நீங்களும் பார்த்துருக்கலாம். அது இது போல் ஹோல்ஸ் வந்து அடைச்சதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனைங்க வருதுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அது நிறைய பேர் மாற்றி கூட சொல்லலாம் வேறு ஏதாவது காரணங்களுக்காக. சரி, உள்ள ஆசிட் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பேட்ரிக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க் வாட்டர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது வந்து வாங்கி வச்சுருக்கோம். தெரியுதா? 1 லிட்டர் வாங்கி வச்சுருக்கோம். அதை ஊற்றி மேனேஜ் பண்ணுவோம். டிஸ்டல் வாட்டர் 1 ரூபி காயினில் ஒன்று திறந்து செக் பண்ணேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அடுத்தது எல்லாத்தையுமே திறந்து செக் பண்ணி பார்ப்போம். இதில் இருக்குது, ஒரு சில இதில் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு சிலனா திறந்ததே ஒன்று தான், இது ஒன்று அது ஒன்று, மீதெல்லாம் திறந்து இந்த மாதிரி ஃப்ரீ டயத்தில் இதெல்லாம் கவனிக்கணும். கவனிக்கலைன்னா நமக்கு தான் பிரச்சனை. பேட்ரி டவுன் ஆயிரும், அந்த நேரம் பார்த்து வேக்கம் குறைஞ்சிரும், அந்த நேரம் பார்த்து தள்ளுறதுக்கு இந்த வண்டி இருக்காது, அந்த நேரம் பார்த்து லோடும் செட் ஆயிரும், பார்ட்டிக்கு நம்பரும் கொடுத்துருவாங்க, நமக்கு ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடந்திருக்கும். அது சின்ன வண்டியாக இருந்தாலும் சரி, பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரிலாம் நடக்குது மோட்டாரில். என்ன பண்ணுறது, நம்ம பாத்திரம் சமைக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சா தான் லோடு கரெக்டாக செட் ஆகும். அதுக்காக எல்லா நேரமும் அதே போல் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில சமயங்கள் அந்த மாதிரி கரெக்டாக சொல்லி வச்சது போல் நடக்கும். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆகிப்போச்சு பாண்டிச்சேரி வந்து. இதில் எல்லாத்துலேயும் ஒரு செக் பண்ணிப்போம். இதில் இருக்குது, தெரியுதுங்களா? இதில் இருக்குது. 1 லிட்டரை வந்து மேனேஜ் பண்ணி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடுவோம். எல்லாத்துக்கும் வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோம். நம்மகிட்ட ஆளி வச்சு ஊற்றிருந்தா கரெக்டாக போகும், போதும். பேட்ரி வந்து ரொம்ப முக்கியங்க வண்டியில். பேட்ரியுடைய மெயின்டெனன்ஸ் தினமும் என்னை கவனின்றது சும்மா சொல்லலை, அது உண்மையாகவே கவனிக்கணுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் ஊற்றிட்டேன். அடுத்த பேட்டரிக்கு ஒரு 1/2 லிட்டர் ஊற்றுவோம்.
இந்த பைபாஸில் பார்த்தீங்கன்னா லாரி பார்க்கிங்னு ஒரு சில இடங்கள் இருக்கும். லாரி வந்து நிப்பாட்டி தூங்கக்கூடிய இடம், ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடம்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள் பைபாஸில் இருக்கும். அந்த இடத்துல நிம்மதியாக நிப்பாட்டி தூங்கியிருக்கீங்களா? நிம்மதியாக நிப்பாட்டி தூங்கும்போது எந்த ஒரு கவலை இல்லாமல் படுத்து தூங்கியிருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒரு 30 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து ரெஸ்ட் ஏரியா, டிரைவர் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு தூங்கக்கூடிய ரெஸ்ட் ஏரியா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூங்கவே முடியாது. ஏன்னா நிறைய பிரச்சனைங்க வருது. வண்டியை வந்து பாதுகாப்பாக நிப்பாட்ட முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். என்னென்னா பார்க்கிங் வந்து வசூல் பண்ணி நிப்பாட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து க்ளீனாக இருக்கும். நம்ம ஆளுங்க போகிறவங்களும் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. குப்பை போடுறது, அது போடுறது, இது போடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளும் வரும். அதனால் பணம் கொடுத்து நம்ம பயன்படுத்தும் போது தான் அதனுடைய அருமை என்னன்னு புரியும். இந்த பைபாஸில் இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. அதை பணம் கொடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சுத்தமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாரியில் லிப்ட் ஆக்சில் மேலே தூக்கி நிப்பாட்டி இருந்தா, 2 நாள் ஒரு நாள் நிப்பாட்டி இருந்தோம்னா பேட்ரி டவுன் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதை வீடியோ மூலியமாக நான் தெளிவுபடுத்தலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லிப்ட் ஆக்சல் மேலே ஏற்றி இருந்தால் நிச்சயமாக பேட்ரி டவுன் ஆகாது. அதுதான் உண்மை. நிறைய பேர் அதை வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பேட்ரி கண்டிப்பாக டவுன் ஆகும் வீல் மேலே தூக்கி இருந்தா, ஏன்னா சுவிட்சு கண்ட்ரோல் இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சாவி ஆனில் இருந்தால் மட்டும்தான் பேட்டரி டவுன் ஆகும். சப்போஸ் நமக்கே தெரியாமல் பார்க்கிங் லைட் போட்டு விட்டுறது, ஃபேன் போட்டுக்கிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் நிற்கும் போது ஃபேன் எனி டைம் ஓடுறது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் தான் பேட்டரி டவுன் ஆகும். அதே போல் நம்ம டைனமோ வேலை செய்யலை, சார்ஜ் ஒழுங்காக பேட்டரிக்கு போகல, பேட்டரியில் இருக்கக்கூடிய சார்ஜை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் பேட்டரி வந்து ஃபுல்லாக டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிஃப்ட் ஆக்சல் மேலே இருக்கிறதுனாலே பேட்டரி டவுன் ஆகும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக பேட்டரி டவுன் ஆகுமா ஆகாதா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக பேட்டரி டவுன் ஆகாது. கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் இந்த ஜிபிஎஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா எனி டைம் ஆனில் தான் இருக்கும். சில வண்டிகளில் சில கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா அவங்களே கொண்டு வந்து வண்டியில் ஃபிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரெகுலராக அந்த கம்பெனி போகிறதுனால அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பேட்டரி ஏதாவது டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னையோட வெற்றிகரமாக 4 நாள் ஆயிடுச்சு. லோடு ஏற்றலை, இன்னும் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் தான் இருக்கும். ஒன்றும் லோடு பொசிஷனே ஒன்றும் காணும். எனக்கு முன்னாடி இருந்த வண்டி 3 நாள், அவங்களும் 4 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் போனாங்க. இன்னைக்கு எதுவும் இன்னைக்கு ஆகலைங்க. இன்னைக்கு 4வது நாள். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடுறது, வேகம் ஏற்றுறது, திருப்பி ஆஃப் பண்ணுறது, திருப்பி பேட்டரி டவுன் ஆகிடுமோன்ற ஒரு பயத்திலேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. சரி பார்ப்போம். இன்னைக்கான பொழுது முடிஞ்சிருச்சு. இப்போ சாயந்தரம் 5 மணி ஆகுது. இதுக்கு மேலேயும் லோடு வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நாளைக்கு தான் நினைக்கிறேன், பார்ப்போம். சாப்பாடு எதுவும் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, டீ இதை சாப்பிட்டுக்கிட்டே பொழுது ஓடிடுச்சு. நைட்டுக்கு ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த கொசுங்க கூட போராடிக்கிட்டு பார்ப்போம். சரி நண்பர்களே, வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். வேகம் ஏறினதுமே கொஞ்சம் நேரம் ஓட விடலாம். அதுக்கப்புறம் வண்டி ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதே இருக்க வேண்டியதுதான். பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைங்கள்லாம் என்ஜின் ஆயில் செக் பண்ணிட்டு, ரேடியேட்டருக்கு தண்ணி ஊற்றிட்டு, பேட்டரியை தினமும் என்னை கவனி மாப்பிள்ளையை கவனிச்சாச்சு, கவனிச்சு அவருக்கும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டு மீதி இருக்கிற சில சில வேலைங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். பார்ப்போம். ஒரு வண்டியை நம்ம சைடு எடுக்கிறோம்னா ஹார்ன் அடிச்சுட்டு ரைட்டில் ஏறுவோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிச்சுட்டு லைட் முன்னாடி ஆப்போசிட்டில் தான் வண்டி வருது, கொஞ்சம் தூரத்தில் வருதுனாலே லைட் ஹெட்லைட் இழுத்து விட்ருவாங்க. அது ஏன்னா இந்த சிக்னல்லாம் ஒன்றும் கிடையாது, அது நம்மளா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. ஹெட்லைட் இழுத்தா அவங்க ஏதோ ஒரு அவசரத்துக்கு வராங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஹெட்லைட் எரியுதான்னு சொல்லிட்டு எப்படி நம்மளுக்கு தெரியும்? அதனால தான் அந்த ஹெட்லைட்டெல்லாம் கொஞ்சம் வேலைக்கு ஆகாது. இதே போல் இந்த இண்டிகேட்டர்லாம் சரியாக எரியுதான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நைட்லனா அந்த லைட்டு வெளிச்சத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த இண்டிகேட்டர்லாம் சரியாக எரியுதான்னு சொல்லிட்டு பீஸ் போயிருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கங்க. இன்னொன்று, இந்த சிக்னல் இப்படி திருப்புறோம் இல்லையா, இந்த சிக்னல் இருக்கிறதே நிறைய பேர் இதை பயன்படுத்துறதே கிடையாது. இதை நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா? இந்த சிக்னலுக்கு என்ன அர்த்தம்? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக சொல்லிட்டேன். மறக்காம இண்டிகேட்டர் லைட்டுங்க எல்லாமே கரெக்டாக வேலை செய்தான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா பைபாஸில் போகும்போது சில பேர் இண்டிகேட்டர் போட்டு ஆனால் எரியாது, பின்னாடி நம்ம ரைட்டில் உடனே திரும்பினோம்னா விபத்துகள் நேரிடுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை மாற்றிக்கணும்.